அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நான் வந்து லெட்டருக்கு வந்து shadow வைக்கிறத பற்றி ஒரு சின்ன வீடியோ. நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க. ஷேடோன்றது நம்ம வந்து எப்பயுமே ஒரு லெட்டர் ஒன்று எழுதுவோம். அந்த லெட்டருக்கு வந்து நம்ம ஃப்ளாட்டாக ஒரு பேக்ரவுண்டு போடுவோம். பேக்ரவுண்டுக்கு அதுக்கப்புறம் லெட்டர் ஒன்று பண்ணுவோம். அந்த லெட்டரை வந்து நம்ம 3D effect காட்டணும்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு shadow ஒன்று பண்ணணும். கண்டிப்பாக அந்த shadow பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அந்த லெட்டருக்கு உண்டான லுக்கும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் மேக்ஸிமம் எந்த லெட்டர் பண்ணாலும் நீங்கள் வந்து அதுக்கு ஒரு shadow பண்ணுங்கள். அதுதான் இந்த வீடியோ. அதே மாதிரி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகிட்டா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த shadow நம்ம ஏன் வைக்கிறேன்னா பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு லெட்டர்லையும் பார்த்தீங்கன்னா ஷேடோன்றது கண்டிப்பாக நீங்கள் வச்சா தான் அந்த லெட்டரினுடைய ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே தெரியும். நீங்கள் வந்து அப்படியே ஃப்ளாட்டாக வந்து பண்ணும்போது அந்த லெட்டருக்கு உண்டான லுக்கே கிடைக்காது. இது வந்து நம்ம நிறைய விஷயம் நிறைய 3D மாடலில் நிறைய எஃபெக்ட் பண்ணலாம். ஆனால் இப்போ வந்து நம்ம இதில் பண்ணுறது வந்து சிம்பிளாக இது ஒன் சைடு ஷேடு மாதிரி தான் பண்ணுறோம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த கலர் என்னென்ன கலர் பண்ணலான்னா, நீங்கள் எந்த கலரில் பண்ணுறீங்களோ அந்த கலருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டார்க் எடுத்து பண்ணுங்கள். ஏன்னா அது பண்ணும்போது அதனுடைய எஃபெக்ட் உங்களுக்கு தெரியும். நான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இல்லைன்னா ஜென்ரலாக பண்ணால் கண்டிப்பாக பிளாக் ஒன்று எடுத்துங்க. ஏன்னா வந்து இது பிளாக்ன்றது வந்து எல்லா கலருக்கும் சூட் ஆகும். அது வந்து நீங்கள் வந்து எப்பயுமே பண்ணும்போது நீங்கள் பிளாக் கலரில் shadow பண்ணுங்கள். இப்போ நம்ம இதில் பேக்ரவுண்டு பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய கலர் வச்சு பண்ணியிருக்கிறோம். இதில் ஜென்ரலாக ஒரே கலராக நம்ம வந்து என்ன பண்ணுறோம், பிளாக் தான் எடுத்துக்கிறோம். அந்த பிளாக் எடுத்து பண்ணும்போது உங்களுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ஒன் சைடு ஷேட் மட்டும் தான். இதே ஷேடில் வந்து நம்ம அடுத்த லைட்டு அடுத்த லைட்டுன்ற மாதிரி கொஞ்சம் பண்ணோம்னா கொஞ்சம் மெர்ஜி பண்ண மாதிரி பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் எஃபெக்ட் இருக்கும். இதில் வந்து நம்ம கொஞ்சம் சிம்பிளாக தான் பண்ணுறோம். ஏன்னா ஒன் சைடு ஷேடு மட்டும் தான் பண்ணுறோம், வேறு எதுவுமே கிடையாது. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா நம்ம வீடியோ பண்ணும்போது ஸ்கிப் பண்ணிட்டு பார்க்குறீங்க. ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விஷயமும் புரியாது. ஏன் நம்ம ஒவ்வொரு விஷயமும் நம்ம வீடியோ ஆர்ட் ஒர்க் பண்ணி போடுறோன்னா கண்டிப்பாக நீங்களும் பயன்பெறுவீங்க. நீங்கள் அதை வந்து நீங்கள் ஒர்க் பண்ணி நீங்களே பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம ஒவ்வொரு வீடியோவும் போட்டிருக்கிறோம். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கோயில் painting, art work, design work, house painting, structure பட்டி, வால் ஒர்க்கு, ஆர்ட்டு, டிசைன் நம்ம எல்லாமே பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் மட்டும் தான் போடுவோம். வேறு எந்த தகவலும் போடாதோம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதில் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து வாட்டர் பேஸ் மட்டும் தான். ஃபுல்லாகவே இதில் யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் பேஸ் தான். ஏன் நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க, ஏன் ஆயில் பேஸ் பண்ணக்கூடாதா, ஆயில் பெயிண்டிங் பண்ணக்கூடாதுன்னு கேட்குறீங்க. நம்ம வந்து டெமோ காமிக்கிறது தான் ஒவ்வொரு விஷயம் பண்ணணும். அடுத்தடுத்தது நெக்ஸ்ட்டு நம்ம பண்ணும்போது என்னென்னா வாட்டர் பேஸ்னால் உடனே ட்ரை ஆகும். வேறு ஆயில் பேஸ் வந்து அவ்வளோ சீக்கிரம் ட்ரை ஆகாது. கொஞ்சம் குறைஞ்சபட்சம் ஒரு ஆஃப் டே இல்லை ஆஃப் டேக்கு ஒன் டே கூட அது ட்ரை ஆகிறதுக்கு ஆயில் எனாமல்லாம் பண்ணிங்கன்னா அந்தளவுக்கு டைமிங் ஆகும். அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், எப்பயுமே வாட்டர் பேஸ் நீங்களும் வாட்டர் பேஸ் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். வாட்டர் பேஸில் யூஸ் பண்ணுறதால நம்ம குயிக்காக ஒர்க்க முடியும். அதேமாதிரி ஃபாஸ்ட்டாக நம்ம அடுத்தடுத்து ஒரு ஒரு வேலையும் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இது. அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் ஆர்ட் டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Januarts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.